vithiye mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே நடக்கும், கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் கூடுதல் உழைப்பு மிக மிக அவசியம். நீங்கள் விரும்பியபடி லாபம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சற்று கால தாமதம் ஆகலாம். உழைப்பு, கடுமையான உழைப்பு இன்று உங்களுக்கு அவசியம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு விஷயம் எப்படி முடிய வேண்டும் என்று எண்ணி நீங்கள் செயல்பட்டீர்களோ அதுபோலவே அந்த விஷயம் நல்லபடியாக முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எண்ணியது உங்கள் எண்ணம் போல் நடக்க கவனம் மிக மிக அவசியம். தடைகள் சில வரக்கூடும், அதை தவிர்த்திட முயலுங்கள். கூடுதல் கவனம் செலுத்தி வெற்றி பெற வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் தரும் நாள். உழைப்பு குறைவாக இருந்தாலும் ஊதியம் அதிகம் இன்று. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெற வேண்டியது, வர வேண்டியது, நிச்சயமாக கிடைக்க வேண்டியது வீணே கால தாமதம் ஆகின்றது. இன்று சற்று பொறுமையுடன் இருங்கள், எல்லாம் கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொந்தரவுகள் வருவது போல் இருக்கிறது. எதற்கும் நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம் என்று எண்ணி நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தால், அதன்படி இருந்தால் துன்பம் வராது, இன்பம் வரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் ஒரு புது உறவு அல்லது புது தொடக்கம் உங்களை உச்சத்துக்கே அழைத்துச் செல்லும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பியவர் இன்று உங்கள் நம்பிக்கை போல் செயல்பட முடியாத நிலை அவருக்கு ஏற்படும். அவரை சொல்லியும் குற்றமில்லை. பெரிதாக நம்பியிருந்தீர்கள், ஆனால் அவருக்கு சூழ்நிலை சரியில்லை. எனவே மாற்று வழி ஒன்று வைத்து கொள்ளுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உறவுகளால் உங்களுக்கும் உங்களால் உறவுகளுக்கும் நன்மை ஏற்படும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தால் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள். ஒரு சிலருக்கு வழக்கில் வெற்றி என்று காட்டுகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உரிய முறையில் நீங்கள் நடக்கவில்லை என்று சொன்னால் சில சங்கடங்கள் தோன்றலாம். எனவே கடமையிலிருந்து வழுவாமல் இருந்து நல்லதை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் வரும் நாள். நீங்கள் செய்த அல்லது செய்யும் ஒரு செயல் பாராட்டுக்கு உரியதாக இன்று இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது பல நாள் கனவு இன்று நனவாகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைத்ததை விரும்புகின்ற ஒரு மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைந்தால் அடுத்து வருவது மகிழ்ச்சி தானே. அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் செயல் ஒரு முறைக்கு இருமுறை மும்முறை செய்த பிறகு வெற்றி கிடைக்கும் என்று காட்டுகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு ஏற்படும். அதனால் உங்களுக்கும் நல்ல மதிப்பு உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் என்று சொல்வார்கள். எந்த இடத்தில் தத்துவத்தை சொன்னால் அது அவருக்கு புரியாதோ அந்த இடத்தில் உங்களது தத்துவத்தை இன்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். தேவையா என்று பாருங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உயர்த்தப்படும் நல்ல நாள். அல்லது நீங்கள் உயர்வதற்கு ஏதேனும் முயற்சிகள் செய்தால் அந்த முயற்சிகள் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இலக்கு சரியாக தெரியாத காரணத்தால் சற்று சுற்றி சுற்றி அலைகின்றீர்கள். ஒரு இடத்தில் நின்று அமைதியாக யோசித்து விசாரித்து அந்த இலக்கை அறிந்து கொள்ளுங்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று விரயம் அதிகம் போல் காட்டுகிறது. தேவையற்ற செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படலாம், கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செலவு கூட சந்தோஷம் தரும் நாள். சுப விரயம் இன்று உங்களுக்கு ஏற்படும். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.